ஊராட்சிக்குள் ஒதுங்கியிருந்த வானவில்லின் வண்ணம் கொண்ட கிராமம் சுந்தரபுரம். பசுமைப் பரப்பின் நடுவே ஒரு பழமையான புத்தகக் கடை. அதன் பெயர் காலத்தின் கண்ணாடி. அந்தக் கடை நடத்தும் தாத்தா ராமையா. அவருக்குப் பிறகு அந்தக் கடையின் பொறுப்பு நாகேந்திரனுக்கே வந்தது. அவர் ஒரு சீரான மனிதர். புத்தகங்களை உயிராகக் கருதுபவர். அந்த நகருக்குப் புதிதாக வந்தவள் பவித்ரா. ஆசிரியர் பயிற்சி முடித்துவிட்டு ஊருக்குத் திரும்பியவள். விழிகளில் ஓர் கனவோடிருந்தாள். ஒரு நாள் குழந்தைகள் மனதிற்குள் நம்பிக்கையை விதைக்க வேண்டும் என்று ஆசை. ஆனால் அவளுடைய மனதில் ஒரு பழைய புண் இருந்தது. ஏமாற்றத்தில் மூடிய பக்கங்களே அவை. நாகேந்திரனும் பவித்ராவும் முதல் முறை சந்தித்தது புத்தகக் கடையில்தான். ஒரு வெயில் காய்ந்த சனி மாலை. அவள் ஒரு பழைய கவிதைத் தொகுப்பைத் தேடிக்கொண்டு வந்தாள். அவன் புத்தகங்களை நேர்த்தியாக அடுக்கிக் கொண்டிருந்தபோது அவள் குரல் கேட்டது. "இளங்கோ அடிகள் கவிதைதான் இருக்கா? அவன் திரும்பிப் பார்த்தான். தலையில் சுண்ணக் குட்டையான இடைமகள். கண்களில் எழில். அந்தக் கண்கள் ஏதோ தேடிக்கொண்டிருந்தன. மௌனமாக அவன் ஒரு புத்தகத்தை எடுத்துக் கொடுத்தான். இதுதான் கடையில் ஒரே நகல்தான். நன்றி. அந்தக் கண்கள் அப்போது மட்டும் பேசவில்லை. அவன் உள்ளத்தையும் தொட்டுச் சென்றது. பவித்ரா அடிக்கடி அந்தக் கடைக்கு வரத் தொடங்கினாள். இருவரும் ஒரே விதமான புத்தகங்களை விரும்பினர். பழைய கவிதைகள், மரபுக் கதைகள், சுஜாதா. ஒரு நாள் நாகேந்திரன் கேட்டான். "உனக்கு புத்தகங்களை மட்டும்தான் பிடிக்குமா, இல்லை எழுதியிருக்கிறாயா? " உடனே அவள் சிரித்தாள். "நானும் எழுதினேன் அப்போ. ஆனா நம்பிக்கை இல்ல. அவள் முகம் சின்னதாய் வாடியது. யாருமே என் எழுத்தைப் படிக்க மாட்டாங்க போல. அவன் மெதுவாகச் சொன்னான். "எனக்குப் படிக்க ஆசை இருக்கு. அந்த ஒரு வார்த்தை அவளுக்கு பல வருடங்களுக்குப் பிறகு எழுதிய முதல் கவிதையை அவனிடம் கொடுக்க வைக்கிறது. ஒரு நாள் எனக்கு யாரும் தேவையில்லை என நினைத்திருந்தேன். அந்த நாளிலிருந்தே என் நாட்கள் வெறுமையாக. அவன் படித்து முடித்தவுடன் சொன்னான். "இது எழுத்து இல்ல, உணர்வு. நீ எழுதணும். அந்த வார்த்தை பவித்ராவை மெல்ல மாறச் செய்தது. அவளுக்கு நாகேந்திரன் மீது ஒரு அறியாத ஈர்ப்பு வந்தது. அவர் வார்த்தைகளில் உண்மை இருந்தது. மனதை மருந்து போல் பாதிக்கும் நம்பிக்கையைத்தான் அவன் தர ஆரம்பித்தான். அந்த நெருக்கம் தினந்தோறும் வளர்ந்தது. ஆனால் பவித்ரா எப்போதும் ஒரு அளவைக் கடக்கவில்லை. ஏதோ மறைத்து வைத்தாள். நாகேந்திரனும் அதை உணர்ந்தான். ஒரு நாள் அவன் நேராகக் கேட்டான். "நீ என்னை நம்புறியா? அவள் திகைத்தாள். "ஏன் கேக்கற?
ஏனென்றால் நம்ம இருவருக்குள்ள இருக்கிறது ஃப்ரெண்ட்ஷிப்பா இல்லை. அவள் துக்கமாக நிமிர்ந்தாள். நான் காதல் செய்யும் மனநிலையில் இல்லை. அவன் கேட்டான் ஏன்? ஏமாற்றப்பட்டிருக்கிறேன். முன்னாடி ஒரு உறவில், நம்பி நடக்கணும் என்று நினைத்தவன் என்னை மட்டும் விட்டுட்டான். அதுக்கப்புறம் யாரையும் நம்ப முடியாம இருந்தேன். நாகேந்திரன் கண்களில் அமைதி இருந்தது. நீ ஏமாற்றப்பட்டதுக்கு காரணம் நீ இல்லை. அதே நேரம் எல்லாம் ஒரு மாதிரி நடக்கணும்னு எதிர்பார்ப்பும் இல்லை. நான் இருக்கேன் எப்போதும். நீ யாராக வேண்டுமானாலும் இருக்கலாம். நம்மிடம் நம்மையே நம்புற நேரம் வரட்டும். அந்த நிமிடம் பவித்ராவுக்கு முதன்முறையாக உண்மையாய் நம்பிக்கையின் கவிதை விதைக்கப்பட்டது. அடுத்த சில மாதங்களில் பவித்ரா மீண்டும் எழுதத் தொடங்கினாள். அவன் ஊக்கத்தால் சிறிய சிறந்த கவிதைகள் பத்திரிகைகளில் வெளியானது. அவர்களின் உறவுக்கு பெயரே வரவில்லை. ஆனால் அது காதலை விட மேல். அது ஒரு நம்பிக்கையின் உறவு. ஒரு நாள், ஒரு எழுத்தாளர் விருது பெற்ற பின் பவித்ரா சொன்னாள். இந்த விருது உனக்குத்தான். நீ இல்லாம நான் எழுதியிருக்க மாட்டேன். நாகேந்திரன் அதைக் கேட்டு புன்னகைத்தான். இப்ப நீ நம்புறியா? அவள் சொன்னாள் இப்போ நான் என்னையே நம்புறேன். அதற்கு நீதான் காரணம். அவர்கள் முதன்முதலாக அணைத்துக் கொண்டார்கள். வார்த்தைகளும் மௌனமும் இணைந்து ஒரு உறவாய் கலந்தது. அவள் முன்பு வைத்திருந்த வலி விஷயங்களை அவன் புரிந்துகொண்டான். அவளும் அவனது அமைதியான அன்பை ஏற்றுக்கொண்டாள். அன்பு என்பது அறிவுரைகளைச் சொல்லும் அல்ல. உறுதியாக காத்திருப்பது. நம்பிக்கையை நேர்த்தியாகக் கொடுக்கும் அந்தக் காதல்தான் அவன் வாழ்ந்தது. ஒரு நாள் புத்தகக் கடையின் வாசலில் ஒரு வார்த்தை தொங்கியது. நம்பிக்கையால் மட்டும் எல்லாம் முடியாது. ஆனால் அது இல்லாமல் எதுவுமே முடியாது. அது நாகேந்திரன் எழுதியது. பவித்ராவிற்காக. பவித்ரா அதைப் பார்த்து மெதுவாக அவனது கையைப் பிடித்தாள். ஒரே வார்த்தைதான் சொன்னாள். நன்றி. அந்த நன்றி ஒரு காதலுக்கு முன், நம்பிக்கையின் ஆழமான வெளிப்பாடு.